இன்றைக்கு இருக்கிற சூழல்ல அவருடைய பிரச்சனையை அவரு கண்ணு வழியா நம்ம பார்ப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா, அவர் எந்த மாதிரியா முடிவை இப்ப எடுக்கலாம்?
ஓபிஎஸ் அவருடைய மனநிலையிலிருந்து நாம் பார்த்தோம்னா வேதனையும் விரக்தியும் தான் மிஞ்சும். இந்த அரசியல் என்பது நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக சிதைத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மனநிலையில தான் அவர் இருப்பார் என்பது நீங்கள் சொன்ன மாதிரி ஓபிஎஸ் மனநிலையிலிருந்து நான் பேசுகிறேன். தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது, எனவே இப்போவே போய் துண்டு போட்டாதான் நமக்கு ஏதாவது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆதாய அரசியலை முன்னிறுத்தி தான் இவர்கள்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு செல்லுகிறார்கள். திமுகவில் இணைய வேண்டும், சேர வேண்டும் என்கிற முடிவை திரு ஓபிஎஸ் எடுக்க மாட்டார் என்று நான் நூறு சதவீதம் நம்புகிறேன். அமமுக அமமுகவுக்கு அதிமுக கூட்டணி, என்டிஏ கூட்டணியில் இடமே இல்லைனாங்க. ரெண்டு பேரும் காரசாரமாக கடுமையான விமர்சனம் இருந்தது.
கடந்த ஒரு மாதம் இறுதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா
ஆமாம் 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 திரு டிடிவி தினகரன் அவர்கள் கொஞ்சம் மிக மோசமாக கடுமையான விமர்சனத்தை முன்வைத்தார். அரசியலில் இப்போதுதான் அடியெடுத்து வைத்திருக்கிறார். தேர்தல் களத்தில் வந்து எந்த அளவுக்கு செல்வாக்கு என்று நிரூபிக்காத திரு விஜய் அவர்களை தேடி என்ன நிலைப்பாட்டை அவர் எடுக்க போகிறாங்கிறது திரு ஓபிஎஸ் அறிவித்தால் மட்டுமே தான் நமக்கு தெரியும்.
ஓபிஎஸ் ஆதரவு ஆதரவாளர்கள் ஒவ்வொருத்தராக வந்து ஒவ்வொரு கட்சியிலே போய் இணைந்துட்டாங்க.
ஆ
அவர் திமுகவுக்கு போவாரா, இல்லை த டிவிகே அதுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை மீண்டும் வந்து அதிமுகவோட
திமுக பக்கம் போவாரா, தவெக பக்கம் போவாரா, மீண்டும் என்டிஏ பக்கம் போவாரா? இந்த மூன்று பக்கத்துல இருந்தும் அழைப்புகள் பேச்சுக்கள் நடக்கிறதா நமக்கு செய்திகள் வருது. அவர் போக விரும்புகிற அனைத்து இந்திய அண்ணா திமுகவிலிருந்து ஒரு சிக்னலும் உள்ள கதவை அடைச்சிட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை மிக கடுமையாக விமர்சித்து அதிமுக கூட்டணி போடுவார். அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி வந்ததுமே அதிமுக மிக கடுமையாக விமர்சித்து திமுகவோட கூட்டணி போடுவார்.
இபிஎஸ் ஓபிஎஸ் மீண்டும் இணைப்பதற்கான சாத்தியக்கூறுகள், அறிகுறிகள்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த முறை ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதில் நூறு சதவீதம் கட்சியினர் மத்தியில பிரிந்து சென்றவர்கள், விலக்கி வைக்கப்பட்டவர்கள் எல்லோர் மத்தியிலுமே இருக்கு. அத்தகைய உயர் நிலையிலிருந்து நேர் எதிரடையான ஒரு முகாமான திமுகவுக்கு போனால் அது அவருக்கு ஒரு மிகப்பெரிய அந்த இதுவரையிலும் அவர் சேர்த்து வைத்திருந்த அந்த புகழ், பெருமை, அண்ணா திமுகவுக்காகவே அவர் இவ்வளவு காலம் பாடுபட்டவர், அதிமுக ஒருங்கிணைக்க வேண்டும் என்று பாடுபட்டவர், இப்படி போய் அங்கு சேரலாமா அப்படிங்கிற அந்த விமர்சனம், கடுமையான விமர்சனம் இருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் சென்றார்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், திராவிட இயக்க ஆய்வாளர் துரை கருணா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரா.
நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன். நீங்கள் நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஐயா.
மகிழ்ச்சி, சிறப்பு.
ஓபிஎஸ் ஆதரவு ஆதரவாளர்கள் ஒவ்வொருத்தராக வந்து ஒவ்வொரு கட்சியிலே போய் இணைந்துட்டாங்க.
ஆ ஆமாம்.
ஜேசிடி பிரபாகர் தவிர பாக்கி எல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக ஐக்கியமாயிட்டாங்க.
ம்
அதிலும் வைத்திலிங்கம் வந்து ப்ரோ ஒரு பிரம்மாண்டமான ஆதரவாளர்கள் எல்லாருமே போய் திமுகவில் வந்து ஐக்கியமாயிருக்காங்க.
ம் ம்
திருச்சி மாவட்ட செயலாளர் ராஜமோகன், அதே போல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்ட செயலராக வந்து வைத்திலிங்கம் தலைமையில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து தங்களுடைய தாய் கட்சியான அதற்கு ஆதரவு தெரிவித்திருக்காங்க.
சேர்ந்துட்டு ம் ம்
இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அவருடைய நிலை, அவர் திமுகவுக்கு போவாரா, இல்லை த டிவிகே அதுக்கு போகிறது வாய்ப்பு இருக்கா, இல்லை மீண்டும் வந்து அதிமுகவோட பயணம் பண்ணுற வாய்ப்பு? ஏன்னா இப்போ தினகரன் வந்து யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு அவர் முடிவெடுத்தார். அதுபோல் ஒரு முடிவு எடுப்பாரா?
அரசியல் களத்தில் கடந்த சில ஆண்டுகளாகவே இது மாதிரி பல்வேறு விதமான மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஏற்பட்ட அந்த நான்கு ஆண்டு பிரச்சனை என்பது இன்னும் முடிவுக்கு வராமலே தான் இருக்குது. தன்னுடைய முதல் தர்ம யுத்தத்தை தொடங்கிய மரியாதைக்குரிய திரு ஓபிஎஸ் அவர்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலையீட்டின் அடிப்படையில் திரு எடப்பாடியோடு இணைந்து ஒருங்கிணைப்பாளர் கட்சி ரீதியாக ஆட்சி ரீதியாக துணை முதலமைச்சர் என்கிற பொறுப்பில் இணைந்து பயணித்தார்கள். தொடக்க முதலே திரு edapadi palaniswamy தன்னை மட்டுமே முன்னிறுத்தி கொண்டு திரு ஓபிஎஸ் அவர் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் ஒரு புறக்கணிக்கிற நிலை ஏற்பட்டதுனால தான் இரண்டாம் தர்ம யுத்தமும் திரு ஓபிஎஸ் நடத்த வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளாக திமுக எதிர்ப்புணர்வு என்பது அனைத்து இந்திய அதிமுகவில் பயணிக்கிற எல்லோரிடமே இருக்கிறது. ஒரு சில மூ மூத்த முன்னோடிகள் பலர் ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்து ஒரு இப்போ கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது பேர் அங்கே அமைச்சர்களாகவே இருக்காங்க. இன்றைக்கு நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி திரு ஓபிஎஸ் ஆதரவு நிலையிலிருந்த முன்னணி தளபதிகளாக பயணித்த திரு வைத்தியலிங்கம் உட்பட வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன், நம்ம பழனி சுப்புரத்தனம், விருதுநகர் நம்ம பாலகங்காதரன், அப்படி நிறைய போயிட்டாங்க. திரு வைத்தியலிங்கத்தோட ஒரு கணிசமான அளவில் மாவட்ட ஆமாம் ஆமாம் சிவகாசி சேர்ந்த பாலகங்காதரன் இவங்க எல்லாமே போயிட்டாங்க.
சிவகா சிவகாசி சிவகாசி
திரு ஓபிஎஸ் அவருடைய பிரதான நோக்கம், அவருடைய லட்சியம், எண்ணம் என்பது நம்மோடு நம்பி நம்மை பின்பற்றி வந்திருக்கிற ஆயிரக்கணக்கான நிர்வாகிகள், பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள், காலமெல்லாம் அனைத்து இந்திய அதிமுகவில் பயணித்தவர்கள், காலமெல்லாம் ரெட்டலைக்கு வாக்களித்தவர்கள், அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு கருதி இன்னும் பொறுமை காக்கிறார். எப்படியாவது அவர்களை இணைத்து விட வேண்டும் அப்படிங்கிறது தான். ஒரு கட்டத்தில் எனக்கு கூட எந்த பதவி பொறுப்பு வேண்டாம், இவர்களை இணைத்தால் போதுங்கிற அளவுக்கு திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த பிடிவாதம் காரணமாக. ஏன்னா இயல்பாக ஒன்றிணைந்தால் மட்டுமே ஒரு வலிமை மிக்க அதிமுக உருவாகி வலுவான கூட்டணி அமைந்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும், திமுகவை தேர்தல் களத்தில் வீழ்த்த முடியும் என்கிற யதார்த்த நிலையை உணராமல் திரு edapadi palaniswamy இப்படி தான் அடித்த மூப்பாக ஒரு சர்வாதிகார எதேச்சாதிகார போக்கில் செல்லுகிறாரே, இந்த நிலை மாறும், இந்த நிலையை பாஜக மாற்றும் என்று அவர் கருதினார். முதல் தர்மயுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த மாதிரி இந்த இரண்டாம் தர்மயுத்தத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்தால் நமக்கு இந்த நான் தொடக்கத்தில் சொன்ன மாதிரி நம்மோடு பயணிக்கிறவர்களை அதிமுக இணைச்சு விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ அப்போ ஆரம்ப கட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழில் பாஜக இணைத்தது மாதிரி இப்போதும் இணைக்கும் என்று தான் தன் தன்மானத்தை கூட விட்டு விட்டு, நான் வந்து தன்மானத்தை இழந்து போக மாட்டேன்னு என்டிஏவிலிருந்து வெளியில் வந்ததற்கு பிறகு amit shah modi சந்திக்காமல் தன்னை அவமானப்படுத்தி விட்டார்கள் என்று கருதிய நிலையிலும் திரும்பவும் போய் திரு அமித்ஷாவை பார்த்தார்னா இதுதான் காரணம். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கட்சியினுடைய அடிப்படை சட்டத்திட்ட விதிகளின் அடிப்படையில் ஒரு தேர்வு நடந்தது, ஒரு தேர்தல் நடந்தது, உட்கட்சி தேர்தல். அதுல ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் ஒற்றை வாக்கில் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அந்த நிலைப்பாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்கும் இருக்கு. எனவே அந்த நிலைப்பாட்டிற்கு நீங்கள் கொண்டு வந்தால் திமுகவை எளிதில் வீழ்த்திடலாம். வெளியில் இருக்கிற ஏழு எட்டு சதவீத வாக்குகள் இணைகிற பொழுது வெற்றி சாத்தியம்ங்கிறது தான் அவன் வலியுறுத்திட்டு வந்தார். கடந்த மாதம் திரு edapadi palaniswamy டெல்லியிலே போய் ஒருபோதும் இணைப்பு முடியாது அப்படிங்கிற மாதிரி அவர் டிக்ளேர் பண்ணிட்டு வந்துட்டார். திரும்ப என்டிஏ மூலமாக என்டிஏ கூட்டணியில் இணைந்து அதிமுக என்டிஏ கூட்டணியில் இந்த தேர்தலை எதிர்கொண்டு பின்னாடி நம்ம பார்த்துக்கலாங்கிற மாதிரி என்டிஏ தரப்பில் பேசணும் தான் சொன்னாங்க. இதுவரை அதற்கு அவர் ஒப்புக்கொள்ளவில்லை. ஒரு பக்கம் நிர்வாகிகள் தொண்டர்கள் பெரும்பாலானோர் தவெக பக்கம் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ தவெக பக்கத்திலிருந்தும் அழைப்புகள் வருது, பேச்சுவார்த்தை இருக்குது, என்டிஏ தரப்புலேருந்து இருக்குது. இன்னொன்று திமுக தரப்பிலிருந்தும் அணுகுகிறார்கள் அப்படின்னு பார்த்தோம். கடந்த வாரம் கூட நம்ம அமைச்சர் திரு சே பி கே சேகர்பாபு பேரவைத் தலைவர்லாம் சந்தித்து பேசினாங்க. சட்டப்பேரவையில் அந்த திமுக ஆட்சியின் நிலைப்பாட்டுக்கு தகுந்தவாறு உசிலம்பட்டி திரு ஐயப்பன் பேசியது, இதையெல்லாம் வைத்து திமுக பக்கம் போகிறாரோ அப்படிங்கிற மாதிரி நிறைய வலைத்தளங்களில், காட்சி ஊடகங்களில், பத்திரிகைகள் கூட நமக்கு செய்திகள் நிறையா வந்தது. ஆனால் இன்னும் அந்த முடிவை அவர் அறிவிக்கலை. திமுக பக்கம் போவாரா, தவெக பக்கம் போவாரா, மீண்டும் என்டிஏ பக்கம் போவாரா, இந்த மூன்று பக்கத்துல இருந்தும் அழைப்புகள் பேச்சுக்கள் நடக்கிறதா நமக்கு செய்திகள் வருது. அவர் போக விரும்புகிற அனைத்து இந்திய அண்ணா திமுகவிலிருந்து ஒரு சிக்னலும் இல்லை, கதவை அடைச்சிட்டாங்க.
ஆனால் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறப்ப பல தகவல் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஊடகத்தின் வாயிலாக இபிஎஸ் ஓபிஎஸ் மீண்டும் இணைப்பதற்கான சாத்தியக்கூறுகள், அறிகுறிகள், இபிஎஸ் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிவாதத்தை தளர்த்தி கொண்டிருக்கிறார் என்ற செய்தி தொடர்ந்து வருகிறது.
ம் ம் ம்
ஆனால் நீங்கள் வந்து நீங்கள் ஓபிஎஸ் ரொம்ப நெருக்கமானவர், அதனால் அந்த அடிப்படையில்
இல்லை, நடந்தால் நல்லது. ஆமாம், நடந்தால் நல்லது. அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த முறை ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதில் நூறு சதவீதம் கட்சியினர் மத்தியில் பிரிந்து சென்றவர்கள், விலக்கி வைக்கப்பட்டவர்கள் எல்லோர் மத்தியிலுமே இருக்குது. அந்த ஒருமித்த கருத்தாக்கம் வருகிற பொழுது இந்த வலிமை வந்தால் நிச்சயம் ஆட்சி மாற்றம், திமுகவை வீழ்த்தி விடலாம் என்கிற அந்த கருத்தாக்கம் திரு எடப்பாடி பழனிசாமிக்கும் வந்து தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து இறங்கி வருவார் என்றால் அதுதான் அதிமுகவினுடைய எதிர்காலத்திற்கு, அதிமுகவினுடைய வளர்ச்சிக்கு உகந்ததாக இருக்கும். நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படுவதற்கும் கூடுதல் வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன். என்னென்னா, ஒருபோதும் இந்த பாஜகவோடு ஒட்டுமில்லை உறவும் இல்லை அப்படின்னு சொன்னார். மீண்டும் பாஜகவோடு இணைந்து ஒரு வலிமையான கூட்டணியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கட்டமைச்சிட்டோம்னு கடந்த ஜூலை மாதமே அதற்கான கா கால்கோள் விழாவே நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அடுத்து அமமுக அமமுகவுக்கு அதிமுக கூட்டணி என்டிஏ கூட்டணியில் இடமே இல்லைனாங்க. ரெண்டு பேரும் காரசாரமாக கடுமையான விமர்சனம் இருந்தது.
கடந்த ஒரு மாதம் இறுதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா,
ஆமாம் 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 திரு டிடிவி தினகரன் அவர்கள் கொஞ்சம் மிக மோசமாக கடுமையான விமர்சனத்தை முன்வைத்தார். அவருக்கும் இந்த பக்கம் இருந்து அவருக்கு அவரும் மாறி மாறி துரோகி துரோகின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ கடந்த வாரம் என்டிஏவில் வந்து இணைத்து அண்ணன் தம்பிங்கிற மாதிரி இருந்தது. அப்போ நம்ம பல பதிவுகளில் பேசியிருக்கோம், அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லை.
ஆமாம், எதிரியும்
யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் யாருடனும் கைகோர்க்கலாம், கூட்டணி அமைக்கலாம். இதுதான் கடந்த பல ஆண்டுகளாகவே முரண்பட்டு நின்ற பல கட்சிகள் எல்லாம் கூட உடன்பட்டு வந்து கூட்டணியை க கண்ட வரலாறெல்லாம் நமக்கு தெரியும். பாரதிய ஜனதா கட்சியை மிக கடுமையாக விமர்சித்த கலைஞர் கருணாநிதி காலத்தில் ஒன்று கைகோர்த்தார்கள்.
ரெண்டாயிரத்தி ஒன்றில் சேர்ந்த
அது மாதிரி இந்த பக்கமுமே மரியாதைக்குரிய ஐயா ராமதாஸ் ஒவ்வொரு தேர்தலின் போதும் திராவிட முன்னேற்ற கழகத்தை மிக கடுமையாக விமர்சித்து அதிமுக கூட்டணி போடுவார். அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி வந்ததுமே அதிமுக மிக கடுமையாக விமர்சித்து திமுகவோட கூட்டணி போடுவார். எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே அந்த நிலைப்பாடு இருக்கிறது. அந்த அடிப்படையில் அவருக்கு ஒரே இலக்கு என்பது இந்த அதிமுகவின் தொண்டர்கள் தன் பின்னால் இருப்பவர்களை மீண்டும் அனைத்து இந்திய அதிமுகவில் தான் இணைச்சிட்டு போகணும்னு. இப்போ இது தொடர்பாக amit shah, பியூஷ் கோயல், நிர்மலா சீதாராமன் பலருமே தென்பகுதிகளில் டெல்டா மாவட்டங்களில் பரவலாக ஒரு ஐந்தாறு சதவீத வாக்குகள் இருக்குது. ஒரு ஐம்பது அறுபது தொகுதிகளில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற சக்தியாக அவர்கள் இருக்கிறார்கள். எனவே அவர்கள் விருப்பப்படி அனைத்து இந்திய அதிமுகவில் இணைப்பதற்கான முயற்சியை நம்ம மேற்கொள்வோம் அப்படிங்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் இன்னும் ரெண்டு நாட்கள் amit shah வந்து கூட திரு ஓபிஎஸ்ஐ சந்தித்து பேசுவார்னு வருது. எல்லாம் வதந்திகளாக கேஷியங்களாக தான் போயிட்டுருக்கு. அதிகாரப்பூர்வமாக இன்னும் எதுவும் இல்லை. ஆனால் திரு டிடிவி தினகரனும் சரி, திரு அண்ணாமலையும் சரி, பாஜகவினுடைய தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் உட்பட அந்த வட்டாரத்தில் உள்ளவர்கள் மீண்டும் டிடிவி தினகரன் என்டிஏவுக்கு வந்தது போல திரு ஓபிஎஸ் அவர்களுக்கும் என்டிஏவுக்கு வருவார். என்டிஏ அதிமுக இந்த கூட்டணி கூட்டணி இணைந்து அவர் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கான முயற்சிகளையும் பாஜக மேற்கொள்ளுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ என்டிஏவில் இருந்து ஒரு கணிசமான இடங்களை பெற்று அவர் போட்டி போட போகிறாரா, அல்லது திரு ஓபிஎஸ் விருப்பத்தின் அடிப்படையில் இணைப்பு நடக்குமா அப்படிங்கிறது. அப்போ இணைப்பு என்று வருகிற பொழுது அந்த நான் குறிப்பிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நடைபெற்ற அந்த தேர்தல் அடிப்படையில் இருவரும் கையெழுத்து போடுக்கிறதுக்கு நிச்சயமாக திரு edapadi palaniswamy ஒப்புக்கொள்ளவே மாட்டார். இவரை பொதுச் செயலாளராக, முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டுதான் வந்தாக வேண்டும். அப்படி வருகிற பொழுது எத்தனை இடங்கள் கிடைக்கும்? இந்த இதற்கு பிறகு என்டிஏவில் இருந்து அதிமுக இணைப்பு என்று நடைபெறாமல் அந்த என்டிஏவிலிருந்து வர்ற பொழுது எத்தனை தொகுதிகள் கொடுப்பார்கள், என்ன சின்னத்தில் போட்டியிடணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால தான் அந்த பிரச்சனைகள் எல்லாம் உருவாகாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக மீண்டும் அதிமுகவில் இணைந்து ரெட்டலை சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டும் என்கிற எண்ணமும் உணர்வும் அவர்களுக்கு இருக்கிறது. அது எந்த அடிப்படையில் பேச்சுவார்த்தை நடத்தி என்டிஏ பாஜக தலைவர்கள் திரு எடப்பாடி பழனிசாமியோட பேசி முடிவெடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அப்படி இல்லாத பட்சத்தில் இன்னும் ஒரு இந்த வாரத்துக்குள்ளே ஒரு முடிவை அவர் அறிவிப்பதாக சொல்லியிருக்காரு. இப்போ மூன்று ஆப்ஷன் நம்ம சொன்னோம்ல, என்டிஏவா, டிஎம்கேவா அல்லது தாவேகாவா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பெரும்பான்மையாக பெரும்பான்மையான தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் கட்சியில் இருக்கிற கீழ்மட்ட நிர் நிர்வாகிகள், இந்த நகரம், ஒன்றியம், கிராமம், பேரூர், இதை தாண்டி வெறும் அடையாள அட்டை, அதிமுக உறுப்பினர் அட்டை மட்டுமே வைத்திருக்கிற கோடிக்கணக்கானோர் வந்து அவங்க எண்ணம் உணர்வு திமுகவுக்கு எதிரானது தான். எனவே திமுகவில் அவர் போக மாட்டார்னு அவரை நம்பி இருக்கிறவர்கள் பலருமே, நிர்வாகிகள் பலருமே சொல்கிறாங்க. இப்போ பெரும்பான்மையோர் கருத்து என்பது தாவேக்காங்கிற மாதிரி இருக்குது. அப்போ அந்த தாவேக்காங்கிற முடிவை அவர் எடுப்பாரா? ஏன்னா அவர் ஒரு பெரிய இயக்கத்தினுடைய முதன்மை நிர்வாகியாக இருந்தவர், மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், அரசியலில் இப்போதுதான் அடியெடுத்து வைத்திருக்கிறார். தேர்தல் களத்தில் வந்து எந்த அளவுக்கு செல்வாக்கு என்று நிரூபிக்காத திரு விஜய் அவர்களை தேடி அவரோடு இணக்கமாக போவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிறதும் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஸோ என்ன நிலைப்பாட்டை அவர் எடுக்க போகிறாங்கிறது திரு ஓபிஎஸ் அறிவித்தால் மட்டுமே தான் நமக்கு தெரியும்.
பிரதமர் வந்த பொழுது பார்த்தீங்கன்னா அவருக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அவரும் மேடையேற்றப்படுவார் மதுராந்தகத்தில். நம்ம எல்லாமே எதிர்பார்த்த நிலையில் எனக்கு அழைப்பு வரணும்னு சொல்லிட்டு அவர் ஊருக்கு போயிட்டார் ஓபிஎஸ் அவர்கள்.
ம் ஆமாம்.
அந்த நேரத்திலே வந்து ஓபிஎஸ் அவர்கள், அது பிரேமலதா விஜயகாந்த், கிருஷ்ணசாமி, அதே போல் வந்து இன்னும் பிற பிற கட்சிகள்லாம் சேர்த்து மேடை ஏற்றப்படுவார்கள் தான் எல்லாமே எதிர்பார்த்தாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து யார் யார் நம்பி இருந்தாரோ எல்லாருமே வந்து அவர் விட்டு போகிறதுக்கான சூழல் அவராக ஏற்படுத்தினாரா, இல்லை வந்து வேறு விதமான காரணங்களால் அவங்க போ போனாங்களாங்கிறது அது ஒரு பக்கம் விவாதமாக இருந்தாலும் கூட, அவர் அதாவது பார்த்தீங்கன்னா தர்மருங்கிறவருக்காக தான் பிரச்சனையே ஆரம்பித்தார். தென் மாவட்டத்தை தனக்கு உரிய ஒரு ராஜ்யசபாக்கு கேட்டார், தன்னுடைய ஆதரவாளர் தர்மர். அந்த தர்மர் பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுக இருக்கார், இபிஎஸ் தலைமை ஏற்றுக்கிட்டு. அதாவது கு- அருகில் இருக்கிறவர்களை வந்து சரியான முறையில் வந்து எடை போட தெரியாமல் அதை ஒரு பிழை செய்து விட்டாரா ஓபிஎஸ்?
இல்லை இல்லை, நம்பிக்கையின் அடிப்படை தானே. நம்பி தான் ஒரு விஷயத்தை பண்ணணும், யாரையுமே நம்பாமல் இருக்க முடியாது. நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி அந்த தர்மர் எம்பி ஆக்கிறதுக்கு தான் அந்த ஒற்றை தலைமை என்பதிலிருந்து அதை ஏற்காமல் வெளியில் வந்து அவருக்கு ராஜ்யசபா சீட்டு வாங்கினார். நாலு வருஷம் இருந்தார், இன்னும் இரண்டு ஆண்டுகள் இருக்கிறது. கடைசி வரையிலும் திரு ஓபிஎஸ் அவர்கள் என்ன முடிவெடுக்கிறார், அந்த முடிவு தனக்கு உகந்ததானா என்பதை பார்த்துட்டு தான் போகணும். அவர் மட்டும் இல்லை, திரு வைத்தியலிங்கம் ஆகட்டும், மனோஜ் பாண்டியன் ஆகட்டும், இந்த சமீபத்தில் சேர்ந்த சுப்புரத்தனம், பாலகங்காதரன் போன்றவர்கள்லாம் அவங்க எல்லாமே மேடையில் இருந்த முன்வரிசை தலைவர்கள். அந்த முன்வரிசை தலைவர்கள் இப்போ யாருமே இல்லை. அது ஒரு முடிவை சரியான நேரத்தில் உரிய வகையில் எடுக்கவில்லை என்பதால் இந்த நிலைப்பாடு அப்படிங்கிறத வெளியில் போன எல்லாருமே சொல்கிறாங்க. வைத்தியலிங்கம் ஆகட்டும், இவர் ஆகட்டும், மனோஜ் பாண்டியன் ஆகட்டும், மற்ற மற்ற தாமதித்து கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு முன்னணி நிர்வாகிகளாக அரசியல் கட்சியில் இருப்பவர்களுடைய எண்ணமும் செயலும் அவர்களுடைய உணர்வும் எப்படி இருக்குன்னா, தன்னுடைய பிற்கால அரசியல் அதை நிலைநிறுத்தி கொள்வதற்கு நாம் என்ன முடிவை எடுத்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறாங்க. இந்த லட்சியம், கொள்கை, கட்சி, கட்சி தலைமை இதையெல்லாம் தாண்டி சுயநலம் மேலோங்கி இருக்கிற பொழுது அவர்கள் அந்த முடிவை எடுத்துடுறாங்க. இவர் என்ன முடிவை எடுக்கப் போகிறார், எந்த திசை வழியில் இவர் பயணிக்கப் போகிறார் என்பது இதுவரையிலும் நமக்கு தெரியவில்லை. தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. எனவே இப்போவே போய் துண்டு போட்டால் தான் நமக்கு ஏதாவது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆதாய அரசியலை முன்னிறுத்தி தான் இவர்கள்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு செல்லுகிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திமுக என்டிஏ கூட்டணி பலகீனமாக இருக்கிறது, இதற்கு வெற்றி வாய்ப்பு இல்லை, இது ஒரு பார்வை. பொதுவாக அதிமுகவில் பயணிக்கிற அது வந்து edapadi palaniswamy தலைமையிலான அதிமுக இருக்கட்டும், மரியாதைக்குரிய திரு ஓபிஎஸ் அவர்களே அவர்களோடு பயணிக்கிற அந்த உரிமை மீட்பு கழகத்தில் உள்ளவர்களாகட்டும், திமுக எதிர்ப்புணர்வு என்பது அவங்களுக்கு நிறையவே இருக்கு. திமுகவில் சேர்ந்ததை இன்னும் கடுமையாக விமர்சித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எனவே இந்த விமர்சனம் பொதுவெளியில் பரவலாக போகிற பொழுது இந்த ஒரு முடிவை திமுகவில் இணைய வேண்டும், சேர வேண்டும் என்கிற முடிவை திரு ஓபிஎஸ் எடுக்க மாட்டார் என்று நான் நூறு சதவீதம் நம்புகிறேன்.
இல்லை, இதே போல தான் நீ ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க. பார்த்தீங்கன்னா வைத்திலிங்கம் அந்த முடிவு எடுக்க மாட்டார் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் திமுகவுக்கு போகிறதுக்கான முடிவு எடுத்து ரொம்ப போய் சேர்ந்துட்டார். இதுவே ஒவ்வொரு ஆதரவாளரும் அந்த முடிவு எடுக்க மாட்டாங்கன்னு தான் அவரும் நம்பியிருந்தார். நீங்களும் அந்த மாதிரி உறுதியாக சொல்லியிருந்தீங்க. இப்போ ஒவ்வொருத்தராக போய் சேர்ற பொழுது இவர் வந்து இந்த நேரத்தில் அவருடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஏன்னா முன்னாள் முதலமைச்சர் மூணு ஒரு மூணு முறை முதலமைச்சராக இருந்தவர், அவருடைய மனநிலையை வந்து அவர் பிரச்சனையை வந்து அவர் கண்ணிலே நம்ம பார்ப்போமே.
ஆதரவாளர்கள் அவர் பிரச்சனைகளை வந்து அவங்க கண்ணு வழியாக அவர் பார்த்தாரா இல்லையாங்கிறது அது அடுத்த பிரச்சனை. இன்றைக்கு இருக்கிற சூழலில் அவருடைய பிரச்சனையை அவரு கண்ணு வழியாக நம்ம பார்ப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா அவர் எந்த மாதிரியா முடிவை இப்போ எடுக்கலாம்?
ஓபிஎஸ் அவருடைய மனநிலையிலிருந்து நாம் பார்த்தோம்னா வேதனையும் விரக்தியும் தான் மிஞ்சும். என்னென்னா தொடர்ந்து அவருக்கு அரசியல் ரீதியாகவும் சரி, சட்ட ரீதியாகவும் சரி, தார்மீக ரீதியாகவும் பெரிய பின்னடைவு. அதாவது எந்த ஒரு அரசியல் தலைவனுக்கும் எந்த ஒரு தனி மனிதருக்கும் ஏற்படாத சோதனைகள் தான் அவருக்கு. அவருடைய தாயார் மறைவு, அவருடைய மனைவி மறைவு, சட்ட ரீதியாக எடுத்த போராட்டங்கள் அத்தனையும் தோல்வியில் முடியுது. அரசியல் ரீதியாக அவர் நம்பியிருந்த எல்லோரும் கைவிட்டு விட்டார்கள். எப்பயுமே ஒரு தலைமை உறுதிப்பாட்டோடு இருக்குன்னா தளபதிகள் சரியாக இருக்கணும்.
இதில் ஒரு விஷயம்
அப்போ அந்த சொல்லிடுறேன், அந்த தளபதிகளை தன் கட்டுக்குள் வைத்திருக்க முடியாத ஒரு நிலை அவருக்கு ஏற்பட்டு விட்டதோங்கிறதும் பொதுவெளி சந்தேகமாக இருக்கிறது, தன்னோடு வந்தவர்களை. அப்போ அவருடைய நிலைப்பாடு என்பது மீண்டும் ஒன்றுபட்ட அதிமுக, அது சாத்தியமில்லை என்கிற பொழுது என்ன முடிவை எடுக்க போகிறார் அப்படிங்கிறது அவங்களுக்குமே தெரியல, பயணித்த போன எல்லோருக்குமே தெரியல. நீங்கள் முதன்மை ஆலோசகராக இருந்த திரு பண்ருட்டியார் அவர்கள், அவரே ஆமாம் ஆமாம் அவரே ஒதுங்கிட்டார்.
நான் அதான் கேட்க வந்தேன்.
அடுத்த நிலையில் அவரோடு ஆலோசனை கலந்து கொண்டிருந்த அடுத்த நிலையில் இருந்த திரு வைத்தியலிங்கம் அவர்கள், மனோஜ் அவர்கள், இந்த மாதிரி முதன்மை நிர்வாகிகளுமே போயிட்டாங்க. ஒற்றை இலக்கு, என்னுடைய ஒரே நோக்கம் எப்படியாவது கட்சியை இணைத்து விட வேண்டும், எப்படியாவது என்கிற பொழுது இதுக்கு மீடியேட்டராக இருக்கிற பாஜக அதை செய்யும் என்று கடைசி வரைக்கும் நம்பினார். amit shah வரைக்கும் போய் அதுதான் சொன்னாங்க. இங்கே பியூஷ் கோயல் வந்தபோது அவர்கிட்டையும் அந்த அஜெண்டா கொடுத்து தான் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு நமக்கு பார்த்தோம். அவர் வந்து இதெல்லாம் இணைப்புக்கான வேலைகளை செய்வார் அப்படின்னு சொல்லி, அதுவும் இல்லை. அப்போ தொடர்ந்து இந்த புறக்கணிப்புகள், தொடர்ந்து அவமரியாதை, தன்மானத்துக்கு இழுக்கு என்று போன நிலையில் இந்த அரசியல் என்பது நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக சிதைத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மனநிலையில தான் அவர் இருப்பார் என்பது நீங்கள் சொன்ன மாதிரி ஓபிஎஸ் மனநிலையிலிருந்து நான் பேசுகிறேன். அப்போ இப்படிப்பட்ட ஒரு அரசியலை நாம் தொடர்ந்து மேற்கொள்வதா அப்படிங்கிற மாதிரி கூட அவருடைய மனநிலை இருக்கலாம். மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், மிக உயர்ந்த பொறுப்பு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதன்மை பொறுப்பு, அது பொதுச் செயலாளருக்கு இணையானது தான். ஒன்று ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர்னு பொதுச் செயலாளர் கட்சியினுடைய உயர்மட்ட பொறுப்பு. அத்தகைய உயர் நிலையிலிருந்து நேர் எதிரடையான ஒரு முகாமான திமுகவுக்கு போனால் அது அவருக்கு ஒரு மிகப்பெரிய அந்த இதுவரையிலும் அவர் சேர்த்து வைத்திருந்த அந்த புகழ், பெருமை, அவர் அவருக்கான ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருந்ததில் பொது வெளிகளில் அவர் மிக நேர்மையானவர், நல்லவர், அதிமுகவுக்காகவே அவர் இவ்வளவு காலம் பாடுபட்டவர், அதிமுக ஒருங்கிணைக்க வேண்டும் என்று பாடுபட்டவர், இப்படி போய் அங்கு சேரலாமா அப்படிங்கிற அந்த விமர்சனம், கடுமையான விமர்சனம் இரு இருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் சென்றார். எனவே அந்த விமர்சனத்தை தாங்கி கொண்டு அங்கு போவாரா அப்படின்னா போக மாட்டார் என்று தான் கருதுகிறேன். அடுத்த நிலை என்ன, எந்த அழைப்புக்கு இணங்கி எங்கே செல்வார் என்பதை திரு ஓபிஎஸ் அவர்கள் வெளிப்படையாக விரைவில் அறிவிப்பார் அப்படின்னு நான் நம்புறேன்.
டிடி தினகரன் பார்த்தீங்கன்னா ஒரு அவர் மீது ஒரு விமர்சனத்தை, ஒரு மாறுபட்ட விமர்சனத்தை வச்சுருக்காரு. மாறுபட்ட விமர்சனம் நடந்த நிகழ்வை சுட்டி காட்டி, அது அன்னைக்கு அவர் தர்ம யுத்தம் நடத்தாமல் இருந்திருந்தா இந்த பின்னடைவுக்கு அவருக்கு வாய்ப்பு வந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்லியிருக்காரு. ரொம்ப பொறுமையாக இருந்திருக்கலாம் அவர். இந்த நேரத்தில் அவர் சரியான முடிவு எடுக்கணும், அவர் என்டிஏ கூட்டணிக்கு வர்றதுக்கு பற்றி பரிசீலிக்கணும் அப்படின்னு அதையும் சொல்லியிருக்காரு. அதை பற்றி உங்களுடைய பார்வை?
அரசியலில் அவ்வப்போது ஏற்படுகிற அந்த மாறுபாடு, கருத்து வேறுபாடுகள் ஏற்படுகிற பொழுது ஒரு முடிவை எடுத்து விடுவாங்க. நம்ம கடந்த பல ஆண்டுகளாகவே பல அரசியல் கட்சிகளில் பார்த்துருப்போம். இவருக்கு ஒரு நெருக்கடி, முதலமைச்சராக இரண்டு முறை மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்கள் நியமித்தவர். அவர் மரணத்திற்கு பிறகு ஒரு பொறுப்பு அவருக்கு கிடைக்கிறது. அந்த பொறுப்பில் சரியாக முறையாக செயல்படுகிறார். அந்த இடைப்பட்ட நான்கைந்து மாதத்தில் எல்லோருடைய மக்களினுடைய வரவேற்பை பெற்ற சூழல்ல அவருக்கு ஒரு நிர்பந்தம் வருகிறது. அந்த நிர்பந்தத்திற்கு அடிபணிந்து அந்த முதலமைச்சர் பொறுப்பை விட்டு கொடுத்துக்கிறார். அப்படி விட்டு கொடுத்ததுக்கு பிறகு தன்னுடைய இருப்பை தக்க வைத்து கொள்ள வேண்டும், இந்த அரசியலில் தொடர வேண்டும் என்று விரும்புகிற பொழுதுதான் தனக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்து விட்டார்களே என்ற வருத்தத்தின் அடிப்படையில் போய் முதல் தர்ம யுத்தத்தை தொடங்குகிறார். அன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ஆதரவு இருந்தது. ஆனாலும் கூட பிரதான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக இன்னொரு அமைப்பு என்கிற மாதிரி தான் செல்லக்கூடாது என்று விரும்பி தான் அந்த இணைப்பு வருகிற பொழுது, ஒருங்கிணைப்பு வருகிற பொழுது தன் பதினோரு எம்எல்ஏக்களோட போய் அன்றைக்கு அந்த ஒருங்கிணைப்பை பாஜக முன்னின்று நடத்தியது. அன்றைக்கு அந்த இணைப்பு நிகழாவிட்டால் நாலரை ஆண்டு edapadi palaniswamy முதலமைச்சரே இல்லை, இந்த ஆட்சி தொடர்ந்து இருக்கிறார். ஈஸியாக திமுக தட்டி காலி பண்ணிட்டு போயிருப்பாங்க போயிருப்பாங்க. ஸோ அந்த நிலைப்பாடு மிக சிரமப்பட்டு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சி கட்சியை மீண்டும் ஆட்சி கட்சின்ற நிலைப்பாட்டை செல்வி ஜெயலலிதா உருவாக்கி தந்திருக்கிறார். அவருடைய உடல் நலனையும் கருதாமல் மிக மிகப்பெரிய அளவில் சுற்றுப்பயணம் செய்து போராடி இந்த ஆட்சியை கொடுத்திருக்கிறார். இதை நாம் தவற விட்டுக்கூடாது அந்த எண்ணமும், கட்சி மீண்டும் ஒன்று சேர்வதுதான் நல்லது என்கிற அந்த உயர்ந்த எண்ணத்தோடு தான் அந்த பயணத்தை பண்ணினார். அன்றைக்கு அவர் அதை விட்டு கொடுத்துட்டு போயிருந்தார்னா என்ன மாதிரியான நிகழ்வு, அவருக்கு எந்த மாதிரியான எதிர்காலம் வந்திருக்குங்கிறத இப்போ நம்ம பேச முடியாது, ஹேசியமாக பேச முடியாது. ஒட்டுமொத்தமாக கட்சியிலிருந்தே வெளியேற்றிருந்தாங்கன்னா என்ன செய்யுது?
அதனால் என்ன மாதிரி நடந்திருக்குங்கிறது அப்போ கடந்தவை கடந்தவை தான். இன்றைக்கும் அவர் என்னன்னா பொறுமை காக்கிறார். அவர் அன்றைக்கு பொறுமையாக இருந்திருக்கலாங்கிறாங்க, இன்றைக்கும் பொறுமையாக தான் இருக்கிறார். எப்படியாவது இந்த அனைத்து இந்த அதிமுகவோடு நாம் இணைந்து பயணிக்க வேண்டும். தொடக்கத்திலிருந்து தனக்கான மிகப்பெரிய அங்கீகாரத்தை ஒரு கிராமத்திலிருந்து சாதாரண மனிதனாக வந்து முதலமைச்சராக மூன்று முறை முதலமைச்சர், பத்து முறை ஃபைனான்ஸ் மினிஸ்டர், பத்து ஆண்டுகள் பன்னிரெண்டு ஆண்டுகள் அதிமுகவினுடைய பொருளாளர் என்கிற உயர் பொறுப்பு, இப்படியெல்லாம் பயணித்து வந்த தாம் இன்றைக்கு கரை வேட்டி கூட கட்ட முடியாமல், காரில் அதிமுக கொடி கூட கட்ட முடியாத ஒரு நிலையை edapadi palaniswamy உருவாக்கி விட்டாரே அப்படிங்கிற அந்த ஆதங்கம் அவருக்கு இருக்கிறது. கடந்த கூட்டங்களில் பேசுகிற போது நீங்கள் திருந்த வேண்டும், இல்லாட்டி திருத்தப்படுவீர்கள், நான் ஒரு பாவ செயலை செய்வதற்கு தூண்டி விடாதீர்கள் அப்படின்லாம் அவர் பேசினார். அப்போ ஏதோ எடப்பாடிக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்பதற்கான அந்த திட்டம் அவரிடம் இருக்கிறதுங்கிறது அதிலிருந்து நமக்கு தெரிஞ்சது. அது என்ன திட்டம் என்பதை இந்த ஒருங்கிணைப்பு நடக்கலைன்னா நிச்சயமாக அவர் வெளிப்படுத்துவார்.
நிகழ்ச்சி பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயம் கணிந்து எனது நன்றிங்க.
நன்றி நன்றி.